எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கென்று கொடுத்த வேதவசனத்தை எடுத்து வாசிப்போமா? கொலோசெயர் 4ஆம் அதிகாரம் அதில் 5வது வசனம், அதில் கடைசி பகுதியை நாம் எடுத்துக்கொள்வோம். காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள் என்று இருக்கு. காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள்னு எனக்கு ஒரு ஞாபகம் வருது. நான் ஸ்கூல் படிக்கும்போது என் கூட என் கிளாஸ்மேட் ஒருத்த பையன் வந்து அப்பா அம்மாவுடைய அன்பு இல்லாமல் வளர்ந்துட்டான். அப்பா அம்மா யாருமே அவன்கிட்ட அன்பா இல்லைன்னு சொல்லி ஒவ்வொரு பிள்ளைங்ககிட்டையும் பேசி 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 அந்த பிள்ளைங்ககிட்ட வந்து யாராவது என்னை நேசிக்க மாட்டாங்களா, யாராவது இது பண்ண மாட்டாங்களான்னு சொல்லி ஏமா அப்படியே ஏங்கி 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 கடைசி ஒரு பொண்ணு பின்னாடியே போய் அந்த பொண்ணு அவனை வந்து ரொம்ப மிஸ்யூஸ் பண்ணி அவன்கிட்ட இருக்க பணத்தை கிணத்தெல்லாம் ஏமாற்றி அவன் வாழ்க்கையிலேயே நஷ்டமாக்கிட்டு, அது எப்படின்னா உடனே பண்ணலை, ஒரு 5 6 7 8 வருஷத்துக்கிட்ட அப்படியே அவனை ஏமாற்றி கடைசி அவனை கல்யாணம் பண்ணாமல் ஏமாத்திட்டு அவனுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது பரிதாபமாக இருக்கு. ஐயோ, நான் பார்த்தோன்னே எனக்கு மனசு நொந்து போச்சு. என்னடா பண்ற, எல்லாரும் டிகிரி முடிச்சு எல்லாம் எப்படி இருக்கிறாங்க, நீ மாத்திரம் இப்படி இருக்கிற, அவ்வளோதான், முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. அவனுக்கு தெரிஞ்சிருச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம வாழ்க்கை அவ்வளோதான்னு சொல்லி. எனக்கு அவன்கிட்ட என்ன பேசுனே தெரியல, அவனுக்கு என்ன சொல்லனே தெரியல, அப்படியே மனசு நொந்து போச்சு. நம்ம ஏமாந்து போயிட்டோமே அந்த பொண்ணு பின்னாடி போய் அப்படிங்கிற இதுல அவனுக்கு ஒரு விரக்தி. இன்னொன்று, இவ்வளோ நாள் ஆயிட்டு இனிமே நமக்கு எதிர்காலம் என்ன இருக்குது, தாய் தகப்பனும் வந்து சரியில்லை அப்படிங்கிற ஒரு ஏக்கத்துல வந்து அவன் வாழ்க்கையிலே நொந்து நொறுங்கி வாழ்ந்துட்டு இருந்தான். அப்போதான் நான் யோசிச்சு பார்த்தேன், அந்தந்த வயதுல அந்தந்த ஆசீர்வாதங்கள் அந்தந்த பிள்ளைங்களுக்கு கிடைக்கலன்னா அந்த பிள்ளைங்க வழி தவறி தான் போவாங்க. அவங்களுடைய நிலைமையை குறித்து நாம் வந்து ஆயிரம் காரியங்கள் சொல்லலாம், இப்படி அப்படின்னு, ஒரு பயனும் இல்லை. நாம் ஜெபிக்கணும். நம்ம ஆண்டோடைய பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்களுக்காக நீங்க வேண்டுதல் செய்யணும். அப்பொழுது பிசாசுடைய கண்ணிக்கு அந்த பிள்ளைங்க தப்பு வைக்கப்படுவாங்க. அந்த பிள்ளைங்க காலத்தை பிரயோஜனமாய் பயன்படுத்திக்கொள்ளணும். எது எப்படி பிரயோஜனமாய்? சபைக்கு பிரயோஜனமாய், ஆண்டவருக்கு பிரயோஜனமாய், சமுதாயத்துக்கு பிரயோஜனமாய், எல்லா காரியத்திலையும் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் ஆண்டவர் ஊழியம் செய்வதிலும் சரி, படிக்கிறதுலையும் சரி, எந்த காரியம் எடுத்தாலும் அவங்க பிரயோஜனம் உள்ளதாக இருக்கணும். இந்த கல் மூளைக்கு தலைக்கல்லாக இருக்கிறதுன்னு சொன்னது போல ஒவ்வொரு பிள்ளைங்களும் அந்த மாதிரி இருக்கணும். நீங்க பிள்ளைங்க தலை மீது கையை வைத்து அந்த பிள்ளைங்களுக்காக நீங்க வேண்டுதல் செய்யணும்.
அப்பொழுது அந்த பிள்ளைங்களை வந்து ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஜான் விஸ்லி என்பவர் தேவ மனுஷன், இலங்கையை அசைத்த ஒரு தேவ மனுஷன். அந்த மனுஷனுக்கு வந்து 17 பிள்ளைங்கள் உண்டா. 17 பிள்ளைங்க தலைமையிலையும் அவங்க வீட்டம்மா நைட்டு தினமும் 5-5 நிமிஷம் தலையில கையை வச்சு ஜெபம் பண்ணுவாங்க. ஒவ்வொரு பிள்ளைங்களுக்காகவும் ஜெபிச்சு அந்த பிள்ளைங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுவாங்களாம். நீங்க உங்க பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கிறீங்களா? நீங்க உங்க பிள்ளைங்களுடைய சமாதானத்துக்காக, சந்தோஷத்துக்காக, மன நிம்மதிக்காக, வேண்டுதலுக்காக நீங்க ஜெபிக்கிறீங்களா? உங்களை குற்றப்படுத்துறதுக்காக இல்லை, ஆண்டவர் உங்களை வேதனைப்படுத்தணும்னு ஆண்டவர் நினைக்கல. நீ என்னிடத்துல கேளு என்று சொல்கிறார். உன் பிள்ளை காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளாமல் வாழ்க்கையை இழந்து போனா நஷ்டம் யாருக்குப்பா? நீ வேதனைப்படும் போது நானும் தான் வேதனைப்படுவேன். நீ கேளு, நீ ஜெபம் பண்ணு. அன்று பெற்றோர்களுக்கு தான் அந்த வசனத்தை சொல்கிறார். நீ ஜெபிக்கும் பொழுது நான் உன் பிள்ளைக்கு அற்புதம் செய்வேன். நீ வேண்டுதல் செய்யும் பொழுது நான் உன் பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்வேன், ஆசீர்வதிப்பேன், வாழ்க்கையை பிரயோஜனமானதாய் மாற்றுவேன். நீ ஜெபிக்க ஆரம்பிங்கன்னு சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். பிள்ளைங்களுக்கும் ஆண்டவர் இப்ப தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கன்னு சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார். உங்க காலத்தை நீங்க பிரயோஜனப்படுத்திக்கொள்ளணும். தேவையில்லாத காரியத்துக்கு இடம் கொடுத்து இப்போ நிறைய இந்த நெட்ஃப்ளிக்ஸு சில தேவையில்லாத ஆப்பில் வந்து கொரியன் ட்ராமாஸு அப்படி இப்படின்னு என்னெல்லாமோ போடுறாங்க. அதுக்கெல்லாம் அடிக்ட் ஆகி நீங்கள் இருக்கக்கூடாது. ஆண்டோடைய வேத வசனத்துக்கு மாத்திரம்தான் நம்ம பைத்தியக்காரனை போல இருக்கணும். அவனுடைய வார்த்தையை எங்கே கேட்போம், எப்போ கேட்போம்னு சொல்லி அவனுடைய வார்த்தைக்கு தேடி தெளிந்து இருக்கணும். அதுவும் எல்லாருடைய வார்த்தையும் இல்லை, கர்த்தருக்கு பயந்து உண்மை உத்தமமான ஊழியம் செய்கிற நல்ல ஊழியக்காரனுடைய வார்த்தையை மாத்திரம் கேட்க நீங்க ஆவலா இருக்கணும். யாருக்கும் நீங்க வந்து ஃபேனாவோ இல்லைன்னா அப்படி இப்படின்னு எதுவுமே இருக்கக்கூடாது. நான் தெய்வத்திற்கு உண்மையாக இருக்க விரும்புகிறேன், அதனால நான் இவங்க இந்த ஊழியக்காரனுடைய வார்த்தையை கேட்கிறேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஆடியோ மெசேஜே கேளுங்க, வீடியோ கூட கேட்காதீங்க. ஏன்னா அவங்க போடுற ட்ரெஸ்ஸு அவங்களுடைய இதெல்லாம் அவங்க வந்து உங்களை வந்து இட்டார போக பண்ணும். அதனால நீங்கள் வந்து அதை கூட செய்யாதீங்க. ஆண்டவருக்கு எது பிரயோஜனம் என்று நீங்கள் தேடி பார்த்து பண்ணுங்க. கடைசி காலத்துல வந்து நிற்கிறோம், பொல்லாத மனுஷங்களால் நம்ம இருக்கிறோம். எங்கும் யுத்தமும் யுத்த செய்தியும் கேட்கிறது. ஆனாலும் அவனுடைய வருகை தாமதிக்கும் என்று நான் நினைக்கிறேன். தாமதிக்கணும். ஏன்னா நிறைய பேர் அழிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க, கொத்து கொத்தாய் நரகத்துக்கு போறாங்க. மனவேதனையா இருக்குது. ஆண்டவர் வருகை வரும் பொழுது மொத்தமா அப்படியே நரகத்துக்கு யாரும் போயிடக்கூடாது, எல்லாரும் எழுப்புதல் வரும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்றும் ஆரம்பிக்கல. ஆனா தேவன் நினைத்தா ஒரு நொடியில் எல்லாமே மாறிடும். ஆனா அதற்கு நல்ல பிரயோஜனமுள்ள பாத்திரம் வேணும். ஆண்டவர் ஏங்கி கொண்டிருக்கிறார். நாம் பிரயோஜனமுள்ள பாத்திரமா இருக்க, கர்த்தருடைய கரத்துல நல்ல பாத்திரமா இருக்க நாம் நம்ம அர்ப்பணிக்கணும். காலத்தை நம்ம பிரயோஜனமாக பயன்படுத்தி கொள்ளணும். வேதத்தை வாசிக்கணும், ஜெபம் பண்ணணும். எல்லா காரியத்திலையும் கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கணும். அப்பொழுது ஆண்டவர் நம்ம புத்தி கெட்டாதபடி நம்மை உயர்த்தி நம்ம ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார்.
நீங்கள் அதனால எப்பொழுதும் உங்களுடைய நாட்களை குறித்து நீங்கள் சரியாய் கணக்கு போட்டு ஒவ்வொரு காரியத்தை நீங்கள் செய்யணும். ஒவ்வொரு வயது வரும்பொழுது ஆண்டவரே என்ன என்று ஆண்டவரிடத்தில் ஆலோசனை கேட்டு ஒரு காரியத்தை நீங்கள் செய்யுங்க, ஊழியம் செய்யுங்க, எல்லாருக்கும் சுவிசேஷத்தை அறிவிங்க. நாம் ஜெபிக்கணும். தேசத்துல தேவன் வருகை வரும் பொழுது கோடிக்கணக்கான மக்கள் பரலோகத்துக்கு நேராக ஏறெடுக்கும் பொழுது ஆண்டவர் சந்தோஷப்படுவார். அவருடைய வருகை சமீபமாகிட்டது. தாமதியாது. நீங்க எல்லாருமே அவருடைய வருகைக்காக ஆயத்தமாகுங்க. காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க. நாம் ஜெபிப்போமா? காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்வதற்காக எந்த காரியத்திலையும் நம்ம செய்யும் பொழுதும் காலத்தை பிரயோஜனமாய் நம்ம செய்யணும். அதனால நம்ம ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற நான் எல்லா காரியத்திலும் நாங்கள் புத்தி தெளிவுள்ளவர்களா இருக்கணும் சப்பா. புத்தி தெளிவுள்ளவர்களா இருங்கள் என்று சொன்னீங்க சப்பா. எங்களை நீங்கள் பாதுகாத்து எங்களை வழி நடத்துங்க சப்பா. காலத்தை தேவையில்லாம ஒவ்வொரு காரியத்துக்கும் இடர்கள் உண்டாகும்படி நாங்கள் வாழ்க்கையில் நடக்காதபடி தெளிந்த நடக்கை நடக்க எங்களை உதவி செய்யுங்க, பலப்படுத்துங்க, சகாயம் பண்ணுங்க, நன்மை நாள் முடிசூட்டுங்க, தெய்வம் ஆசீர்வதிங்க, உயர்த்தி நிறுத்துங்க சப்பா. பாதுகாத்து கொள்ளுங்க சப்பா. இயேசுவே, காலத்தை ஒரு நாள் நாங்கள் வீணிலே வழங்காதபடி நாங்கள் தெளிவாயிருக்க எங்களுக்கு நடக்க எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பலத்தை கட்டளையிடுங்க. பலன் உள்ளவனுக்காக பலனற்றவனுக்காக உதவி செய்கிற மக்களை சாண காரியம் பண்ணுங்க. இந்த காணொலி வழியாக என் காலத்தை பிரயோஜனப்படுத்தும் என்று ஏக்கத்தோடு வேதனையோடு காத்து கொண்டிருக்க ஒவ்வொரு மகளையும் மகனையும் ஆசீர்வதித்து உயர்த்தி நிறுத்துங்க. தாங்கள் பிள்ளைகளுக்காக ஐயோ என் பிள்ளை தருதலையா இருக்கிறதே என்று சொல்லி வேதனையோடு இருந்து கொண்டிருக்க பெற்றோரை நீ தொட்டு அவர்களை சுகமாக்குங்க. அவங்களுடைய வேதனையை மாற்றுங்க. அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுங்க. அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுங்க. பிசாசின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். வெள்ளத்தால் இடைக்கட்டுங்க. நன்மையினால் முடிசுட்டு காத்து கொண்டு வழிநடத்துங்க. இரட்சகர் மீட்பருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சொல்லி ஜெபிக்கிறேன். நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க, ஒரு நாள் மனம் நொந்து போகாதீங்க. காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்க. ஏனோ தானோன்னு வாழ்ந்து ஒரு நாள் வேதனையோட நரகத்துக்கு போவதை காட்டிலும் உண்மையாய் கர்த்தருக்கு பிரயோஜனமுள்ளதாய் நாம் வாழ்ந்து தேவ சமூகத்தில் போய் நாம் இருப்பது பயனுள்ள ஒரு வாழ்க்கையா இருக்கும். ஆண்டவருக்காக வாழ்வது ஏனோ தானோ என்ற வாழ்க்கை அல்ல, பயனுள்ள ஒரு வாழ்க்கை. அதனால சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.